Nine, eight, three, four.
அன்பார்ந்த ஜோதிட நண்பர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். திலக் கே பாஸ்கர் அவர்கள் ஏன் ஜோதிடத்துறையில தனித்திறமை உடையவர், தனியாக ஒரு கலங்கரை விளக்கத்தை போல வழிகாட்டி கொண்டிருக்கிறார் என்பதை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த பதிவு நீங்கள் சென்ற பதிவை நீங்கள் பார்த்துருக்கலாம். ஒவ்வொருவருடைய லக்னமும் தனித்தன்மையானது. அந்த லக்னம் தான் நம்மை தனிப்பட்ட ஒரு மனிதராக தீர்மானிக்கிறது அப்படிங்கிறத நாம் சிந்திக்க தொடங்கினோம். சார், இது எப்படி சார் நீங்கள் அந்த பதிவில் சொல்லும்போது சமூக ஜாதகங்கள்னு ஒன்று சொன்னீங்க அப்படிங்கிறத நீங்கள் இயல்பாக கேட்கலாம். நீங்களா எப்படி நீங்களா கற்பனை பண்ணி, நானாக கற்பனை பண்ணி சொல்லலை. ஒரு ரீடரில், மூன்றாவது ரீடரில் இதை கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் போகிற போக்கில் சொல்லியிருக்கிறார். எப்படி சொல்லியிருக்கிறார்னா, நம்முடைய காலத்தில் பெண்கள் படிக்க தொடங்கி இருக்கிறார்கள், பெண்கள் பணிக்கு போக தொடங்கி இருக்கிறார்கள், அதனால இன்னைக்கு பெண்கள் நிறைய விழிப்புணர்வு பெற்று வந்திருக்கிறார்கள் அப்படின்னா, இப்போ காலச்சக்கரம் என்கிற பொதுச்சக்கரம் இருக்கிறது அது அநேகமாக சுக்கிரதசை ஓடுதோ அப்படின்னு ஒரு சந்தேகத்தை அவர் கிளப்பி இருக்கிறார். சரிங்களா? ஆனால் அதெல்லாம் பற்றி அவருக்கு ஆய்வு பண்ண நேரம் இல்லை. இது அவருடைய மூல நூலில் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், நாம் காலம் மாறிக்கிட்டே இருக்குது. இப்போது என்னுடைய முப்பத்தஞ்சாவது வயசுல தான் செல்ஃபோன்னா என்னங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் இப்போ பிறக்கிற குழந்தை மூணு மாசத்துல செல்ஃபோனை கையில் வச்சுட்டு விளையாடுது. ரைட்டுங்களா? எனக்கு இன்னும் இதில் இந்த செல்ஃபோனில் கேம் என்னன்னு தெரியாது, அது எப்படி விளையாடுறதுன்னு தெரியாது. ரைட்டுங்களா? ஆனால் இன்னைக்கு ஒரு குடுங்க தாத்தா அப்படின்ட்டு மட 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 மடன்னு அதுவாக என்னத்தையோ பண்ணி இதுக்கு போய் இவ்வளோ நேரம் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அதுவே வேலை செஞ்சுது. அப்போ அதனுடைய அறிவு என்பது இன்னைக்கு இதை பயன்படுத்துகிற இந்த கருவியை பயன்படுத்தும் போது ரொம்ப விசாலமாயிடுதில்லை. அப்போ கால ஓட்டம் என்பது இருக்கிறது, அதற்கு இணையாக நம்முடைய லக்ன நகர்வுகளை எடுத்துக்கொள்ளணும். இப்போ லக்ன புள்ளி சொன்னேன், ரெண்டு புள்ளி தான் நிலையான புள்ளி. பிளசிடியஸ் முறையில் பாவ கணிதத்தில் முதல்ல நூற்றி எண்பதாவது டிகிரி லக்னத்தை எடுத்தோம்னா அடுத்ததாக எடுக்கிறது நேர் உச்சி தொண்ணூறாவது டிகிரி. சரிங்களா? இதுதான் நிலைப்புள்ளி. முதல் நிலைப்புள்ளி நம்ம லக்ன நிலைப்புள்ளி. அடுத்த நிலைப்புள்ளி நமக்கு நேர் உச்சியில இருக்கக்கூடிய தொண்ணூறாவது டிகிரி. அதுதான் பத்தாம் பாவத்தினுடைய புள்ளி. இந்த புள்ளி மாறாத நண்பர்களே. லக்ன புள்ளியும் சரி பத்தாம் பாவ புள்ளியும் ஒரே நேரத்தில் மாறாது. ஏன்னா சரியா தொண்ணூறு டிகிரி இருக்கும். இதுதான் Placidus semi arc cuspal system, cuspal divisions அப்படிங்கிற முறை. அப்போ தொண்ணூறாவது டிகிரி மாறாது. இப்போ நேர் லக்ன புள்ளியிலேருந்து நூற்றி எண்பதாவது டிகிரி எடுத்துக்கிட்டோம்னா ஏழாம் பாவ புள்ளி கிடைச்சிடும். நேர் பத்து, இந்த நேர் பத்துங்கிறது நம்ம தலைக்கு உச்சியில இருக்கா இல்லையா? பல பேர் எழுதுறாங்கல்ல, பிரம்ம என் தலையில உச்சியில என்னத்தையோ எழுதி வச்சுட்டாங்க. அந்த உச்சியில எழுதுறது தான் பத்தாம் பாவம் இல்லைங்களா?
ஒரு மனுஷனுக்கு அவனுடைய கர்மயோகம் என்பதை தர்ம கர்மாதிபதி அப்படின்றாங்க. ஒன்பதாம் பாவம் தர்மஸ்தானம், பத்தாம் பாவம் கர்மஸ்தானம். கர்மம்னா என்ன? இந்த உலகத்துல நாம பிறந்து நாம சாகிற வரைக்கும் ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கோம்ல, அந்த வேலைக்கு பேர் தான் கர்மம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஏதாவது ஒரு வேலை. பெரும்பாலும் இப்ப என்னன்னா கர்மம்னா என்ன எடுத்துக்கிறாங்கன்னா, தாய் தகப்பன் செத்து போனா மொட்டை அடிக்கிறது மட்டும்தான் கர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. கர்மத்துக்குடையவன் எனக்கு வந்துட்டானான்னு பாருங்க, எனக்கு வந்துட்டானான்னு பாருங்க அப்படின்னு பல பேர் வந்து நம்மகிட்ட கேட்பாங்கல்ல, ரைட்டுங்களா? அது கர்மத்துக்குடையவன் எப்போ இருந்துக்கிட்டு தான் இருப்பான், அதனாலேயே கர்மம் வந்துருங்கிறது அர்த்தம் இல்லை. கர்மம்னா என்னன்னா ஏதாவது ஒரு வேலை செய்யணும். அதனால தான் நம்ம முன்னோர்கள் அதை தொழில் ஸ்தானம் அப்படின்னு வச்சாங்க. உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படின்னா எல்லா ஆம்பளையும் ஏதாவது ஒரு வேலை பார்த்தாகணும். இப்போ ஆம்பளை விட்டுருங்க, பொம்பளைகளும் அப்படித்தான். உத்தியோகம் ஸ்திரீ லட்சணம்னு சேர்த்து சொல்லிக்கலாம்.
பொண்டாட்டி லட்சணம்.
யாரா இருந்தாலும் இன்னைக்கு வேலை பார்த்து தான் ஆகணும் இல்லைங்களா? இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகத்துல அதுதான் கர்மம். ஏதாவது ஒரு வேலையை நாம் செய்து கொண்டே இருப்பது. மனிதனுடைய இயல்பு என்பது உழைப்பு. நீங்க என்ன பண்றீங்க இந்த உலகத்துல? நல்லா ஒரு இப்ப நான்லாம் என்னுடைய வயசு அறுபத்தி மூணு. நான் ஒரு உத்தேசமா ஒரு கணக்கு போட்டு பார்த்தேன்னா ஒன்றரை டன் அரிசி சாப்பிட்ருக்கேன் நான் இது வரைக்கும் நான் பிறந்ததுலேருந்து, ரைட்டுங்களா? இந்த ஒன்றரை டன் அரிசி, அதாவது கிட்டத்தட்ட ஒன்றரை லாரி அரிசி சாப்பிட்ருக்கேன் நான், ரைட்டுங்களா? இப்போ ஒன்றரை லாரி அரிசியை இந்த சமூகத்திலேருந்து சாப்பிட்ருக்கிறவன் இந்த சமூகத்துக்கு நான் ஏதாவது திரும்ப உழைச்சி கொடுத்துருக்கணும் இல்லையா? அதுக்கு பேர் தான் கர்மயோகம். சரிங்களா? அந்த கர்மம் என்பது இருக்கிறது, அதை குறிப்பிடுவது பத்தாம் பாவம். இப்போ ஒன்று எப்படி நீங்கள் ஏழுன்னு எடுத்துக்கிட்டீங்களோ அதுக்கு பிறகு நேர பத்துல இருந்து நேர கீழே எடுத்துக்கிட்டீங்கன்னா நாலாம் பாவம், அதுல இருந்து சரியா நூற்றி எண்பதாவது டிகிரி நாலாம் பாவம். இதை வைத்துக்கொண்டு தான் நாம் செமி ஆர்க் சிஸ்டம்னு எடுத்துக்கிட்டோம். முதல்ல ஒன்றாவது புள்ளி, ஏழாம் புள்ளி, பத்தாம் புள்ளி, நாலாம் புள்ளி. ஒன்றாம் புள்ளியை நீங்கள் பிரத்யட்சமாக கண்ணில் பார்க்கலாம், பத்தாம் புள்ளியை அண்ணாந்து பார்த்தீங்கன்னா உச்சியில் பார்க்கலாம். ஒன்றாம் புள்ளியை பார்த்ததுனால நேர உங்கள் முதுகுக்கு பின்னாடி இருக்கிறது ஏழாம் புள்ளி, பத்தாம் புள்ளியை பார்த்ததுனால நீங்கள் உங்கள் காலுக்கு பாதத்துக்கு கீழே இருக்கிற அதல பாதாளம் அதை நீங்கள் பார்க்க முடியாது, அது நாலாம் புள்ளி. சரிங்களா? இந்த நாலு புள்ளிகளை எடுத்ததற்கு பிறகுதான் கஸ்பல் டிவிஷனுக்கே வரும். அதுக்கப்புறம் ரெண்டாம் பாவம் மூணாம் பாவத்தை பிரிக்கிறோம், அதுக்கு பிறகு அஞ்சாம் பாவம் ஆறாம் பாவம் பிரிக்கிறோம், அதுக்கு பிறகு எட்டாம் பாவம் ஒன்பதாம் பாவம் பிரிக்கிறோம், அதுக்கு பிறகு பதினோராம் பாவம் பன்னிரெண்டாம் பாவம் பிரிக்கிறோம். அப்போ நிலைப்புள்ளி என்பது லக்னம், ஏழாம் புள்ளி என்பது பின்னால் இருக்கிற புள்ளி, பத்தாம் புள்ளி என்பது உச்சியில் இருக்கிறது, நாலு கீழே இருக்கிறதுங்கிறது ஏன் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கிறேன்னா, திரு கேஎஸ்கே அவர்கள் தன்னுடைய பிரசன்ன ஜோதிடம் நூலில் எழுதுகிற போது ஒரு பிரசன்ன கேள்விக்கான பலனை எது தீர்மானிக்கும் அப்படின்னா பதினோராம் பாவ புள்ளி தீர்மானிக்கும்னார். அவரே கொஞ்சம் யோசிச்சிருந்தார்னா நிலைப்புள்ளிகளாகிய ஒன்று நாலு ஏழு பத்து அதை செய்யாம அதிலிருந்து டெரிவேட்டிவாக எடுத்துக்கொண்ட கற்பனை புள்ளிகளான ரெண்டு மூணு அஞ்சு ஆறு எட்டு ஒம்பது பதினொன்று பன்னிரெண்டுங்கிற புள்ளிகளில் ஒன்றான பதினொன்று தான் அதை தீர்மானிக்குங்கிறது முடிவுக்கு அவர் எப்படி வந்தார் அப்படிங்கிறது அவர் அதை தெளிவுபடுத்தாதனால ஒன்று இல்லை, அடிப்படையிலேயே அது அப்படி ஒன்று எங்கேயோ ஒரு இடத்துல அது சரியாக இயங்காது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அப்போது லக்ன பொட்டன்ஷியல்ங்கிறது தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது அப்படிங்கிறது தான் பாஸ்கரன் அவர்கள் மீண்டும் ஒரு முறை கொண்டு வந்தார். கேஎஸ்கே முறைப்படி பதினொன்றாம் பாவ புள்ளி தான் அதை தீர்மானிக்கும், பதினொன்று அல்ல ஒன்றாம் பாவ புள்ளி அப்படிங்கிற ஒரு உறுதியான முடிவுக்கு மொத்த ஜோதிட உலகத்தையும் இழுத்துட்டு வந்தவர் திலகர் கே பாஸ்கரன் அவர்கள். சரிங்களா? ஒன்று. இப்போ அதுக்கு அடுத்தாப்புல நாம் அந்த காலத்தில் இருக்கக்கூடிய தசவித சக்கரங்களில் திரிகானங்கிறது மூணுன்னு சொன்னேன் ஏற்கனவே ஒரு பதிவில். அதே மாதிரி நாலாக பிரிக்கலாம், அஞ்சா பிரிக்கலாம், ஆறா பிரிக்கலாம், இப்படியே பிரிக்கலாம். இது எல்லாத்தையும் பற்றி அண்மையில் எழுதியிருக்கக்கூடிய ஐந்தாம் பாக தொகுதி ஒன்று இருக்கு பாருங்க. இந்த நூலில் இதனுடைய கடைசி சில பக்கங்களில் ரொம்ப விரிவாக பா திலக் கே பாஸ்கரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அதில் துவாதத அம்சம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது பன்னிரெண்டாக பிரிக்கிறது. முப்பது டிகிரி ஸ்பேனை பன்னெண்டாக பிரித்தா ரெண்டரை டிகிரி. சரிங்களா? ரெண்டரை டிகிரி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை வந்து நீங்கள் பன்னிரெண்டாக பிரிக்கலாம். இப்போது ஒரு துவாதசாம்ச சக்கரங்கிறது பன்னிரெண்டில் ஒரு பகுதி அப்படிங்கிற சக்கரம். இப்போ இந்த சக்கரத்தை ஒரு பக்கம் வச்சுக்கிடுங்க, இன்னொரு முறை இந்த பக்கம் பாஸ்கரன் அவர்களுடைய தேரிக்கு வரேன். இப்போ இந்த சக்கரத்தின்படி மேஷத்தினுடைய ஜீரோ டிகிரியிலிருந்து ரெண்டரை டிகிரி வரைக்கும் இருக்கிறது மேஷம், ரெண்டரைல இருந்து அஞ்சு வரைக்கும் இருக்கிறது ரிஷபம், அஞ்சுல இருந்து ஏழரை வரைக்கும் இருக்கிறது மிதுனம், ஏழரைல இருந்து பத்து வரைக்கும் கடகம். இப்படி நான் சொல்லிட்டு இருந்தால் நேரம் ஓடிடும், மிச்சத்தை நீங்களே கால்குலேட் பண்ணிக்கிங்க. அடுத்ததுக்குள்ள வர்றேன். இப்போ பாஸ்கரன் அவர்கள் என்ன சொன்னாரு, இந்த லக்னம் என்கக்கூடிய ஒரு பாக்ஸுக்குள்ளுக்குள்ள மீதம் இருக்கக்கூடிய பதினோரு பாவங்களும் ஏதோ ஒரு வயர், ஒரு இன்புட் வயரும் ஒரு அவுட்புட் வயரும் எடுத்துக்குது. சரிங்களா? அப்போ பதினோரு பாவமும் லக்ன புள்ளியோட பதினோரு வயரோட சேர்த்து உள்ள சொருகிக்குது. பதினோரு பாவமும் அங்கிருந்து வெளியில எடுத்துக்குது. அப்போ ஒன்று ஒன்று உள்விளைவு, இன்னொன்று வெளி விளைவு. ஒன்று உள்ள உள்ள தள்ளுது, இன்னொன்று உள்ள இருந்து வெளியில எடுத்துக்குது. எப்படி தாயின் வயிற்றுக்குள்ள இருக்கிற சிசுவுக்கு தாய் சாப்பிட்ற உணவெல்லாம் தொப்புள் கொடி வழியா போகுதோ, அதே மாதிரி பிற பதினோரு பாவங்கள்ல இருக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே லக்னத்துக்கு உள்ளுக்குள்ள போய் சேரும். அதே மாதிரி உள்ள இருந்து அந்த குழந்தையினுடைய கழிவுப் பொருள் எல்லாம் எப்படி தாயின் வயிற்றில் இருக்கிறது வெளியே வர்ற கழிவுப் பொருளோட வெளியில வருமோ, அதே மாதிரி பிற பதினோரு பாவங்களுக்கும் இந்த லக்னத்திலிருந்து வெளியில வரும் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தை விரிவாக விளக்கி எழுதுனது தான் பிரின்சிபிள்ஸ் ஆஃப் கஸ்பல் இன்டர்லிங்ஸ் அப்படிங்கிற புத்தகம். அதை தான் அண்மையில் ஆங்கிலத்தில் இந்த நூலாக வெளியிட்டிருக்கிறார். அப்போ இந்த புத்தகத்திலிருந்து நாம் என்ன பெற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொன்னால், மையப்புள்ளி எல்லா பாவங்களும் லக்ன பாவத்தோடு லக்ன பாக்ஸோட மெயினாக, அதுதான் மெயின் சுவிட்சு, அந்த மெயின் சுவிட்சோட இணைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தை கொண்டு வந்திருந்தார். இது எதுக்கு சொல்றேன்னா, இதுக்கு முன்னால வேற ஏதாவது ஒரு ஜோதிட முறையில இப்படிப்பட்ட ஒரு இணைவை, நீங்க சொல்ற அந்த துவாதசாம்ச சக்கரம் இருக்கே, அதுலேயே அப்படி ஒரு இணைவு இருக்குன்னா அந்த இணைவு இப்படி இருந்தது சார், இப்படி பார்க்கலாம் சார் அப்படிங்கிறதுக்கு மரபார்ந்த ஜோதிட முறையிலையோ அல்லது வேறு சில ஜோதிட முறைகள்லையோ ஏதாவது அடிப்படைகள் இருந்து அந்த நூல்களை சொன்னீங்கன்னா செழுமைப்படுத்திக் கொள்வதற்கு உதவியாக இருக்கும். அப்படி எதுவும் இல்லைங்கிறது தான் யதார்த்தம், உண்மை. அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம், நன்றி நண்பர்களே.